ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம்பா. ரொம்ப நாள் ஆகுது உங்ககிட்ட பேசி. இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறேன்னா, நான் சேனல் ஓப்பன் பண்ண கதை தான் பேசணும், வேறு எந்த கதையும் இல்லை. சேனல் ஓப்பன் பண்ணி 2.5 வருஷம் ஆகுது. நான் ஒரு வருஷம் வீடியோவே போடலை. எனக்கு தொண்டை ஆப்ரேஷன் பண்ணதுனால வீடியோவே நிறுத்திட்டு இருந்தேன். ஒரு வழியாக மானிட்டேஷன் எல்லாம் ஆயிடுச்சு. நான் வீடியோ போடாதன்னு நிறுத்தி சுத்தமாக சேனல் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. இப்போ தான் ஒரு 4 மாதமாக 5 மாதமாக போட்டுக்கிறேன் வீடியோ. இப்போ ஓரளவுக்கு ரீச் ஆகிருக்குது. எனக்கு இந்த இங்கிலீஷ் எல்லாம் வாயில் அதிகமாக வராது, நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. அதோட வந்து இந்த வாட்சிங் ஹவர்ஸ் எல்லாம் வந்து லைவ் வீடியோ போடுறதுனால ஓரளவுக்கு பரவாயில்ல. சேனலில் வந்து சொல்லிக்கிற மாதிரி இல்லைன்னா கூட நிறைய சொந்தக்காரங்க கிடச்சிக்கிறாங்க, அது பெரிய விஷயம். நிறைய சகோதரன் மற்றும் சகோதரிகள், நிறைய நண்பர்கள். பின்னாடி ஒரு பாப்பா பேசிக்கிது, அது உங்களுக்கு கேட்கும், நீங்கள் அதை கண்டுக்காதீங்க. நான் என்ன பண்ணுறது, இருங்க கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டு வாயை மூட வைக்கிறேன். அப்போ கூட வாயை மூடுற மாதிரி தெரில, கெஞ்சி பார்த்தாச்சு, காலில் உயாத குறை, அப்போ கூட வாயை மூட மாட்றா. நீங்கள் எதுவும் எடுத்துக்காதீங்க. இந்த பக்கம் இந்த செல்லில் எங்கே தான் கேமரா இருக்குதுன்னு தெரிலப்பா எனக்கு. அதனால இந்த பக்கம் நின்று பேசுதா இப்படிக்கா நின்று பேசுதானே தெரியல. கேமரா எங்கே இருக்குதா? ஓ, இதுதான் கேமராவா? அதனால வந்து நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. எனக்கு கண்ணு தெரியாதவன் உட்காந்து பேசுகிற மாதிரி இருக்குது. இப்போ ஓரளவுக்கு ரீச்சு கிடச்சிக்குதுப்பா என் சேனலுக்கு. இது வந்து புது ஆள் பார்க்குற மாதிரி இருந்தால் என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இப்போல்லாம் சொந்தக்காரங்க பக்கத்து வீட்டுக்காரங்க கூட சப்ஸ்கிரைப் பண்ண மாட்றாங்க, தெரியுமா உங்களுக்கு? நானாக கெஞ்சி கேட்டு பண்ண வச்சேன். பக்கத்து வீட்டுக்காரம்மா செல்லு வச்சுங்கிறாங்க. ஒரு மாதம் ஆகுது. இந்த அவங்க பாப்பா தான் இது வாயை மூடுத பாருங்க. நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் இது பண்ணிக்காதீங்க. என்னம்மா என்னம்மா? சொல்லு பட்டு பேசுகிறம்மா உங்ககிட்ட. நம்ம பேசுறதால சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஐஸ்கிரீமா? ஐஸ்கிரீம் இல்லைம்மா, சேனலில் சேருங்க சொல்லு. சேருங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. தூக்கு கையை தூக்க, இப்படி பண்ணு. அதனால் வந்து நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. என்னுடைய பேச்சு இப்படி தான். பல்பம் வீடியோ வந்து நிறைய பேர் போட சொல்லியிருந்தாங்கப்பா, போட முடியல. பல்பம் வீடியோ போட முடியல. ஏன்னா டாக்டர் வந்து பல்பமெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டுருக்காங்க. ஏன்னா ஆப்ரேஷன் பண்ணி 6 மாதம் நான் பேச முடியாது போயிடுச்சு. அதனால தான்.
இப்போ வந்து சேனல் என்னுடைய சேலரி வந்துச்சானா கண்டிப்பாக அதை உங்களுக்கு நான் வீடியோவில் சொல்லுவேன். அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. வீடியோஸ் வந்து நிறைய போடலை, அதுதான் என்னுடைய தப்பு. ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும் தான் போடுறேன், அதோட லைவ் போடுறேன். பெரிய வீடியோ எதுவும் இல்லை. இதை இன்னைக்கு தான் அப்லோட் பண்ணி இதை போடணும். புது ஆளுங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா சேனலை. நான் பேசுகிறது எதனா தப்பு இருந்ததுன்னா மன்னிச்சிருங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். இருந்தாலும் இது ஒரு 5 நிமிஷம் வீடியோவாக நான் பேசி ஆகணும். எவ்வளோ போராட்டங்கள் இருந்தாலும்.
கொஞ்சம்.
கொஞ்ச நேரம் இருமா, வாயே மூட முடியலப்பா என்னால். அது வாயே.
போயிட்டு வரேன்.
போயிட்டு வரியா? சரி போயிட்டு வா, எங்கே போறியோ போ.
வீட்டுக்கு.
இந்த இனிமேல் போடுற வீடியோஸ்க்கெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கப்பா, அதுதான் சொல்லணும். எல்லாருக்கும் பாய் நண்பர்களே. ஆனால் பல்பு வீடியோ கண்டிப்பாக போடுறேன். என்னால் பெரிய வீடியோ போட முடியலனா கூட ஷார்ட்ஸ் வீடியோ கொஞ்சம் கொஞ்சமாக போடுறேன். அதுதான் நிறைய பேருக்கு சொல்ல வேண்டியது. ஏன்னா லைவ் வீடியோவில் நிறைய கேட்குறாங்க, அதுக்கு தான். பாய் நண்பர்களே.